நான் அதிகமாக அந்த பென்னியின் ஒர்ஷிப்புக்குள்ளே போயிட்டே இருப்பேன். சும்மா இருக்கும் போதெல்லாம், தனிமையாக இருக்கிற போதெல்லாம் அவருடைய ஒர்ஷிப் ஆராதனை எனக்கு மிக ஆறுதலாக இருக்கும். அல்லது வெஸ்டர்ன் இந்த இங்கில ஆங்கில பாடல்கள் அதிகமாக நான் விரும்பி விரும்பி சேர்ந்து பாடுவேன். ஒரு பக்கம் தமிழ், அதுக்குள்ளே டெய்லி போயே ஆகணும். போய் உள்ள சருகுவான், ஏதாவது சொருகுவான், சீ போ நாயன்னு சொல்லி அதை தள்ளிட்டு இங்கே வந்துடணும். நீ ஈன்னு பாத்திரக்கூடாது, அவுட்டு உன் சிந்தை. அதிலே உட்கார்ந்தா கதை கோளாறா மாறி. அப்போ இயேசு உள்ளே இருக்கிறது வேதனைப்படுவார். அவர் வெளியே போக மாட்டார், ஆனால் வேதனைப்படுவார். அவரை வேதனைப்படுத்தினா நமக்கு வியாதி தான் வரும். அவர் வியாதி கொடுக்கறதில்ல, உடல் பாதிக்கப்படும். ஆனால் தம்பி வாலிப பிள்ளைங்க பாருங்கடா, கவனமாக அதை கையாளுங்கடா, நல்லதுக்கு பயன்படுத்துங்கடா. ஆமே, ஏன்னா அது நல்லது எவ்வளோ நடக்குது. Thank you. அதான் எல்லா காவலோடும் என்ன அருமையான நீதிமொழி இல்லை, உன் சிந்தைய எல்லா காவலோடும் காத்துக்கொள், அதிலிருந்து
எல்லா காவலோடும் காத்துக்கொள். ஜீவ ஊற்று.
உன் ஊற்று அங்கிருந்தான் புறப்படுது. ஊற்று அங்கிருந்தான் புறப்படுது, போஷிக்கிற ஊற்று. அல்லேலூயா. இப்ப நான் என்ன செய்வேன்னா, ஒன்றும் பெரிய முயற்சி பண்றதை விட இந்த இயேசுவோடே ஒட்டி இருந்தா அவர் வெட்டிடுவார் வேண்டாதவையெல்லாம்.
ஆமென்.
ஹல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
ஒட்டிக்கொள், அவரே வெட்டிடுவா.
ஒட்டிக்கொள், அவரே வெட்டிடுவார்.
செடியோடு கொடியாக டெய்லி நீ ஒட்டிக்க, அவரோடே வாழ கற்றுக்கொள்.
செடியோடு கொடியாக டெய்லி ஒட்டிக்க, அவரோடே வாழ கற்றுக்கொள்.
எங்க என்ன செய்தாலும் அவர்தான் சொல்லு. அப்படி ஒட்டி இருக்கிற போது உன் சிந்தை சரியாகும்.
ஆமென்.
Thank you அப்பா, thank you அப்பா. சிந்தையில் கண்ணு அதான் பார்த்தோம். அவர் உள்ள இருப்பதால கண்டதையெல்லாம் பார்க்க விட மாட்டார். ஏன்னா அவர் பரிசுத்த. வாலிபர்களே எல்லாருமே தான் நான் பரிசுத்தமாய் வாழத்தான் பரிசுத்தர் உள்ள வந்திருக்கிறார். பரிசுத்தர் உள்ள வந்திருக்கிறாரு. அதனாலதான் அப்படியே பாடுங்க பார்க்கலாம். பரிசுத்த பெரிய தேவை, நான் பரிசுத்தமா இருக்கணும் இல்லையா? அந்த ஏக்கம் இருந்தா உங்களை கைவிடார். Thank you அப்பா, thank you அப்பா. இப்ப கண்ணை கண்டதெல்லாம் பார்க்க விட மாட்டார். இந்த வாய் சொன்னல, சிந்த இப்படிங்க, சிந்த கண்ணு, இந்த வாய், இந்த மூன்று தான் பிரச்சனை பண்ணுது.
சிந்த, கண்ணு, வாய்.
எதையாவது பேசிடுறான், அப்புறம் ஐயோ ஏன்டா சொன்னான்.
டேவிட் லேசா சவுண்டு கூட்டிட்டு ஆ கூட்டிரு. ஆ சவுண்டு இல்லாமல் நமக்கு ஓட மாட்டேங்குது. Hallelujah. Thank you sir, thank you David. Hallelujah, thank you அப்பா. அதனால் கவனமாக ஒவ்வொரு நாளும் நல்லா என் வாயை காத்துக்கொள். ஹல்லேலூயா. என்ன பேசுகிற என்பதை பேச முன்னால் யோசித்து சொல்ல வைப்பார். வாயில வர்றதெல்லாம் சொல்லிடாத. ஹல்லேலூயா. வந்ததெல்லாம் சொல்லாத, இயேசு தந்ததை மட்டும் சொல்லு. வந்ததெல்லாம் சொல்லிடாத, வந்ததையெல்லாம் பேசிடாத. என்ன பாப்பா, வந்ததையெல்லாம் பேசாம. அதில் இந்த பிறர் குறை உன்னை இந்த யூடியூப்ல பண்ற வேலை, பிறருடைய குறைகளை பட்ட பகல் போல் வெளிச்சம் போட்டு காட்டி தெரியாதவங்களெல்லாம் தெரிய பண்ணி ஒரு பிசாசு செய்யக்கூடாது. அது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கும். அதுவும் தேவ மனிதர்கள் முகத்தை எப்படியோ போட்டு என் முகத்தையும் கண்டபடி போடுறாங்க. என்னத்தை சொல்ல, குரங்கு மாதிரி போட்டு வச்சு நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. எதுக்கு துட்டு சம்பாதிக்க? மிகப்பெரிய வேதனையா இருக்கு. சரி போட்டு நம்ம செய்யக்கூடாது, அவங்க செஞ்சாப்பா. நம்ம வாயால பிறருடைய குறைய வெளியே சொல்லக்கூடாது. ஆமேன் சொல்லுங்க. முடிந்தா நேர சொல்லணும். இப்ப ஜான் ஏதாவது சொல்லணும்னா நேர சொல்லணும், அல்லது மேலே சொல்லணும். இங்கிட்டு இங்கிட்டு சொல்லக்கூடாது. அது ஆண்டவர், அது அசுத்தம். அங்க பரிசுத்தம் இருக்காது. அது அசுத்தம், அது அசுத்தம் கூடாது. ஆண்டவர் வேதனைப்படுவார். ஹல்லேலூயா. ஆமென். Thank you. அது மாரி thank you அப்பா. பிறர் குறை அவிசுவாசமா அடிக்கடி அறிக்கையிடும். கர்த்தர் கைவிட்டா, என்னை மறந்தார். பைபிள்ல இருக்கா அப்படி சொல்றாங்க. சீயோன் குமாரத்தி சொல்றா, கர்த்தர் கைவிட்டா, என்னை மறந்தார். ஆண்டவர் திருப்பி சொல்றார், ஏய் தகப்பன் தாய் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ எப்படி சொல்ல போச்சுன்னு சண்டைக்கு வர்றார், சண்டைக்கு வர்றார். சீயோன் குமாரத்தியே என்ன சொன்னா, தாய் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை, உன்னை உள்ளங்கையில வச்சிருக்கேன், என் கண் முன்னால நீ இருக்கிற, எப்படி சொல்ல போச்சு நான் மறந்தாருன்னா சொல்லுங்க. மறவா இயேசு மறவான்னு ஒரு ஊழியம் ஆரம்பிங்க, கை தட்டுங்க.
மறவா இயேசு மறவா, இயேசு மறவா, இயேசு மறவா, இயேசு மறவா.
குளோரி குளோரி. ஆமென்.
அவ்வளவு வேதனைப்படுறார், எப்படி நீ சொல்ல போச்சுன்றார். அதனால அவிசுவாசமா வாயில வார்த்தை வராதபடி வாயை கர்த்தர் காத்து கொள்வாராக. எல்லாமே எதிராக இருந்தாலும், தோல்வி போல தோன்றினாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன். அவிசுவாசமா பேசிட மாட்டேன். எதிர்காலம் ஓஹோன்னு இருக்கத்தான் போகுது. ஒரு ஒளிமயமான எதிர்காலம் எனக்கு இருக்கு. இப்ப இருப்பது போல நான் இருக்க போறது இல்லை. எதிர்காலம் ஒளிமயமா இருக்கும்.
ஒளிமயமா இருக்கு.
காரணம், இயேசு எனக்குள்ள இருக்கிறாரு.
காரணம் இயேசு எனக்குள்ள இருக்கு.
இயேசு எனக்குள்ள இருக்கிறார். என்ன தம்பி, நீ நல்லா இருப்பா, நீ நல்லா இருப்பா, இப்ப இருப்பது போல இல்ல.
இயேசு எனக்குள்ள இருக்கிறாரு. இயேசு எனக்குள்ள இருக்கிறார். ஆமென்.
ஆமென். அவ்வளவு பெரிய தேவன் நமக்குள்ள இருக்கிறார். உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். நீயோ கடன் வாங்காதிருப்பாய், கடன் கொடுப்பாய். கர்த்தர் உன் மேன்மையை பெருக பண்ணுவா. இந்த சங்கீதம் எழுபத்தொன்னு நைட்டெல்லாம் பாட வச்சுட்டே இருக்கார். அதை பாட நேரம் இல்லை. அதனால அதுல ஒரு வாக்குத்தத்தம் இருக்கும். எழுபத்தொன்னு இருபத்தொன்னுல உன் மேன்மையை பெருக பண்ணு. சொல்லுங்க, ஜான் டேவிட் கூட இருக்கிறவங்க உங்கள் இந்த ஊழியத்தின் மேன்மை இருக்கு. எவ்வளவோ மேன்மை இப்ப ஊரை உலகம் போல பேச ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஊழியத்தை உலகமே பேச ஆரம்பிச்சு. இந்த மேன்மையை கர்த்தர் பெருக பண்ணுவா, பெருக பண்ணுவா, பெருக பண்ணுவா. மறுபடி மறுபடி தேற்றுவா. இந்த ஊழியத்தில் உள்ள வேதனையின் மத்தியில மறுபடி மறுபடி உங்களை தேற்றுவா. எழுபத்தொன்னு இருபத்தொன்னு சொல்லுங்க, எழுபத்தொன்னு இருபத்தொன்னு வாக்கு தத்தமா நான் சொல்றேன்.
எழுபத்தொன்னு இருபத்தி
அதனாலதான் பக்தன் சொல்றான், வீணையை கொண்டு துதிப்பேன், சுரமண்டலத்தை கொண்டு துதிப்பேன். நான் பாடும்போது என் உதடு என் ஆன்மா கம்பீரித்து மகிழும்.
கம்பீரித்து மகிழும்.
காரணம், என் மேன்மையை பெருக பண்ணுவீர்.
காரணம் மேன்மையை பெருகப்படு பெருகும்.
உங்கள் மேன்மை பெருகும், உங்களை மறுபடி மறுபடி தேற்றுவா.
ஆமென்.
அதனாலதான் பாடிட்டு இருக்கிறோம்.
ஆமென்.